சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நமக்கு உண்மையான சமாதானத்தை தரக்கூடியவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே என்பதை குறித்து நாம் காணலாம். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உங்களை வஞ்சிக்கிறவர்களை குறித்து இவைகளை உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாயிருக்கிறது, பொய் அல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. அப்போஸ்தலனாகிய யோவான் தெளிவாக கூறுவது என்னவெனில், நாம் நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றிருந்தால் கள்ள தீர்க்கதரிசிகள் போதிக்கும் தவறான போதனைகளால் எளிதில் ஏமாற்றப்பட மாட்டோம் என்பதே. நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாவது, பிதாவாகிய தேவன் அபிஷேகிப்பவர், இயேசு கிறிஸ்துவே அபிஷேகர், பரிசுத்த ஆவியே அந்த அபிஷேகம். இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களாகிய நாம் பரிசுத்த ஆவியோடு அனுதினமும் நடக்க வேண்டியது அவசியம். பரிசுத்த ஆவியில் நிலைத்திருந்தால் மட்டுமே பரிசுத்த ஆவியின் கனி நமக்குள்ளிருந்து வெளிப்படும். பரிசுத்த ஆவியை பெற்றவர்களாகிய நாம் அவரோடு நடக்க தயாராக இருக்கிறோமா? நாம் எங்கு சென்றாலும் அவரை நம்முடன் கூட்டிச் செல்ல முடியுமா? இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளின்படி பரிசுத்த ஆவி நமக்கு வழி நடத்துபவரும் தேற்றரவாளனுமாய் இருக்கிறார். ஏனென்றால் நாம் உலகம் செல்லுகிற திசைக்கு எதிராக நீந்த வேண்டியவர்கள். அப்படி செய்யப்படும் போது நிராகரிப்பு, மனசோர்வு, நம்பிக்கை துரோகம், அவதூறு, புறங்கூறுதல், ஒடுக்குமுறை போன்றவை எதிர்பார்க்கப்படும் விஷயங்கள்தான். இவை எல்லாவற்றையும் முன்பே அறிந்த இயேசு கிறிஸ்து, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்றார். அப்போஸ்தலரின் காலத்திற்கு திரும்பினால் அவர்கள் கிறிஸ்துவுக்காக துன்பப்பட்ட போது மகிழ்ந்தார்கள். அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்ட போது அவர்களுக்கு எங்கிருந்து அந்த சந்தோஷம் கிடைத்தது?
நம் இதயத்தின் காயங்களை ஆற்றும் தைலத்தை தரக்கூடியவர் பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை தரக்கூடியவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஸ்தேவான் தனது எதிரிகளால் கல்லால் அடிக்கப்பட்ட போது அவருடைய முகம் தேவ தூதனைப் போல இருந்தது. ஆபத்தின் நேரத்தில் அவர் தனது சமாதானத்தை தக்க வைத்துக் கொண்டார். அதனால்தான் நாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்தும் போது இயேசு கிறிஸ்து மட்டுமே தரக்கூடிய சமாதானம் என்று பொருள்படும் ஷாலோம் என்று சொல்லுகிறோம். சமாதானம் இருக்கும் போதுதான் நாம் நம் சகோதரருடன் கர்த்தரை துதிக்க முடியும். இயேசுவே சமாதானத்தின் பிரபு என்பதால் சமாதானத்தை தரக்கூடியவர் அவர் மட்டும்தான். இதை இன்று சிந்தியுங்கள். தேவனுடைய சித்தத்தின்படி நாம் நாளை மறுபடியும் சந்திப்போம். ஆமேன்.